ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஒரு கேள்வி: அன்பு நிறைந்த ஒரு வீட்டில் சினுங்கல்களும் சிரிப்புகளும் மட்டுமே நிரந்தரம் என்று நினைக்கிறீர்களா?
ஆனால் ஒரு நொடியில் யோசிக்காமல் பேசிய ஒரே ஒரு வார்த்தை அந்த குடும்பத்தின் அடித்தளத்தையே உலுக்கினால் என்ன ஆகும்? உங்களின் ஒரு நிமிடம் கோபம் அது உங்கள் வாழ்நாள் முழுவதும் துயரமாக தொடருமா?
இது யாரோ ஒருவரின் கதையல்ல. உங்கள் வீட்டிலும் என் வீட்டிலும் நாம் ஒவ்வொருவரும் அனுபவிக்கும் உணர்ச்சிகள் இவை.
அந்த உண்மையான தருணத்தை கண்டறிய இந்த கதை உங்களுக்காக.
நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க கதை கேட்கலாம்.
விஜய் மற்றும் கவிதா இருவரும் திருமணமாகி ஏழு ஆண்டுகளான தம்பதியர். அவர்கள் வாழ்வு ஒரு நீரோடையைப் போல அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் போய்க் கொண்டிருந்தது. விஜய் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் பணிபுரிந்தான். கவிதா அரசு பள்ளியில் ஆசிரியையாக இருந்தாள். அவர்களுக்கு ஆதித்யா என்ற ஐந்து வயது மகன் இருந்தான். தினமும் மாலையில் கவிதாவின் மடியில் ஆதித்யா படுத்துக்கொண்டு கதைகள் கேட்பதும், விஜய் வந்து மூன்று பேரும் ஒன்றாக சிரித்து பேசுவதும் அந்த குடும்பத்தின் அழகான பழக்கம்.
அவர்களின் சிறிய வீடு அன்பினாலும் அரவணைப்பினாலும் நிறைந்திருந்தது. சுற்றியுள்ளவர்கள் இவர்களை பார்த்து, அடடா, இந்த குடும்பம் போல் வாழ வேண்டும் என்று ஏங்குவார்கள்.
அந்த ஒரு வெள்ளிக்கிழமை மாலை வீட்டின் கதவை திறந்து உள்ளே வந்தான் விஜய். முகத்தில் சோர்வும் ஏமாற்றமும் கலந்திருந்தது. அவனது மனதில் ஒரு சின்ன சிந்தனை மட்டும் ஓடிக்கொண்டே இருந்தது. பணி உயர்வு, ஆனா ஏமாற்றம்தான் அது.
அதே சமயம் சமையலறையில் கவிதா அலட்டலுடன் அலைந்து கொண்டிருந்தாள். வேலை அதிகம், வீடு சரியாக இல்லை, அவளும் சோர்வாக இருந்தாள்.
மகன் ஆதித்யா ஓடி வந்து தன் சிறிய கையில் ஒரு படம் காட்டினான். மகிழ்ச்சியுடன் சொன்னான், அப்பா பாருங்க, உங்களுக்காக ஃபைட்டர் பிளேன் வரைஞ்சிருக்கேன். ஆனால் விஜயின் முகம் இன்னும் கோபத்தால் சிவந்திருந்தது. அவன் எரிச்சலுடன் திரும்பி கத்தினான், போ, அப்புறம் பார்க்கிறேன், எரிச்சல் கிளப்பாதே.
அந்த சிறிய இதயம் உடைந்து போனது. ஆதித்யாவின் கண்களில் கண்ணீர் மல்க அவன் தன் அறைக்குள் ஓடினான்.
அதை பார்த்த கவிதாவின் மனம் கலங்கியது. அவள் எரிச்சலுடன் கேட்டாள், என்னங்க இது? குழந்தையிடம் ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்க தான் அவன் ஹீரோன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆனால் சோர்வும் ஏமாற்றமும் கோபமும் கலந்த விஜய் தன்னையே கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் கடுமையாக கத்தினான். எனக்கு பணி உயர்வு வரல. நீ ஒரு நல்ல மனைவியா இருந்தா இது புரிஞ்சிருப்ப. உனக்கு கவலையே இல்ல.
அதோடு எந்த வார்த்தையும் இன்றி அறையை விட்டு வெளியேறினாள். வீட்டில் இருந்த அமைதியான காற்று அந்த ஒரு நிமிடத்தில் புயலாக மாறியது.
அடுத்த நாள் காலை அந்த சிறிய மேசையின் மீது ஒரு காகிதம் மட்டும். அதில் எழுதப்பட்டிருந்தது, தந்தை வீட்டிற்கு செல்கிறேன், அவசர வேலை.
கவிதா ஆதித்யாவின் கையை பிடித்து அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள். விஜய் நினைத்தான், விடு, திரும்பி வருவாள். ஆனால் நாட்கள் வாரங்களானது. கவிதா திரும்பி வரவில்லை. ஒரு நாள் அவன் கையில் ஒரு விவாகரத்து நோட்டீஸ். அந்த கடிதம் பார்த்தவுடனே விஜயின் இதயம் சுக்கு நூறாக உடைந்து போனது.
விஜய் தலை குனிந்து நின்றான். அன்பு நிறைந்த அந்த வீடு இப்போது வெறுமை. சிரிப்பின் சத்தமில்லாமல் சோகத்தின் நிழல்களோடு மட்டும். பணி உயர்வு வந்தது, பணமும் வந்தது. ஆனால் அன்பான குடும்பத்தின் சிரிப்பு இல்லை.
ஆறு மாதங்கள் கழித்து விஜய் ஒரு பூங்காவின் நாற்காலியில் தனியாக அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் வெறுமையாகவும் மனம் சோகமாகவும் இருந்தது.
அந்த நேரத்தில் அருகில் ஒரு சிறிய பையன் தந்தையுடன் சண்டையிட்டான். ஆனால் அந்த தந்தை கோபப்படாமல் பொறுமையாக பேசி குழந்தையை சமாதானப்படுத்தினான்.
சில நாட்கள் கழித்து நீதிமன்றத்தில் விஜய் கண்ணீர் மல்க நின்றான். அவன் குரல் நடுங்கியது. நான் அவசரப்பட்டு பேசிய வார்த்தைகள் தன் மனைவியின் ஏழு வருட அன்பை உடைத்துவிட்டது. நான் இரண்டாவது வாய்ப்பு கேட்க மாட்டேன். ஆனால் என் தவறை உணர்ந்து விட்டேன் என்றான். அந்த வார்த்தைகளை கேட்ட கவிதாவின் கண்களில் மென்மை தோன்றியது. அவள் மனம் இளகியது. விவாகரத்து செய்யாமல் இருவரும் ஒரு வருடம் பிரிந்து வாழ்ந்து தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள முடிவு செய்தனர்.
மீண்டும் ஒரு நாள் விஜய் தனியாக அமர்ந்திருந்தான். ஆனால் இப்போது அவன் முகத்தில் சோகமில்லை, அமைதி இருந்தது.
அவனது வாழ்க்கை அவனுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் ஒரே ஒன்று: கோபம் வருவது மனித இயல்பு. ஆனால் அந்த கோபத்தின் விளைவுகள் வாழ்நாள் முழுவதும் துயரத்தை தரலாம்.
விஜயின் வாழ்க்கை நமக்கு ஒரு கடினமான உண்மையை கற்றுத்தந்துள்ளது. கோபம் வருவது மனித இயல்புதான். ஆனால் அந்த கோபத்தின் விளைவுகள் வாழ்நாள் முழுவதும் துயரத்தை தரக்கூடும்.
நம்மில் எவரும் கோபம் வராமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு நிமிடம் நாம் சொல்வதோ செய்வதோ நம் அன்புக்குரியவர்களை நிரந்தரமாக விலக்கிவிடக்கூடும்.
இது விஜயின் கதை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த ஒரு நிமிடம் கோபம் எத்தனை உறவுகளை காயப்படுத்தியிருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள்.
இன்று முதல் கோபம் வந்தால் சற்றே நிதானமாக இருங்கள். ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன் அது நம் அன்பானவர்களை புண்படுத்துமா என்று யோசியுங்கள். ஏனென்றால் அன்பை காக்கும் பொறுமை வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தை தரும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.